தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா மீனாட்சி சுந்தரனார் ஏறக்குறைய தமிழில் ஒரு லட்சத்திற்கு மேலான பாடல்களை தானே பாடியுள்ளார். அதாவது தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் இவர் ஆற்றிய பணிகள் எண்ணற்ற. அதாவது தமிழ் கற்க வரும் மாணவர்களிடம் இவர் எந்த ஒரு தொகையும் வாங்காமல், எந்த ஒரு பரிசு பொருளும் வாங்காமல் தமிழை இலவசமாக கற்றுக் கொடுத்தார். நாடு நாடு முழுவதும் வீடுகள் தோறும் வீதிகள் தோறும் தமிழ் பாடல்களை பாடிக்கொண்டு தமிழ் வளர்த்த ஆகச்சிறந்த தமிழாசிரியர் ஐயா மீனாட்சி சுந்தரனார். இவருடைய சிஷ்யனாக இருந்த நம்முடைய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாத்தா, தமிழ் தாத்தா என்று அழைக்கக்கூடிய உ வே சாமிநாதர் ஐயர், என் அனைத்து புலவர்களும் இணைந்து ஐயா மீனாட்சி சுந்தரனார் அவர்களுக்கு இவர் தமிழ் ஆற்றிய புலமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவருக்கு மகா வித்வான் என்ற பட்டத்தை கொடுத்தார்கள். ஐயா மீனாட்சி சுந்தரனார் எண்ணற்ற தமிழ் நூல்களை எழுதினாலும் ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து நூல்கள் மட்டுமே பொது உடைமையாக்கப்பட்டுள்ளது. எண்ணற்ற பல நூல்கள் பொது உடைமை ஆக்கப்படாமலே தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. ஐயா மீனாட்சி சுந்தரனாரை பிற்கால கம்பர் என்றுமே அழைப்பார்கள். ஐயா மீனாட்சி சுந்தரனாரை பற்றிய தகவல்களை அனைத்து உறவுகளுக்கும் பகிர்ந்து தெரிந்து கொள்ள வைப்போம். ஐயாவை பற்றியான சிறந்த செய்திகள் இருந்தால் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.